கதை செய்வன திருந்தச் செய். ஒரு அமைதியான கிராமத்தில் விக்னேஷ் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலிதான், ஆனால் ஒரு சிறிய பழக்கம். எதையும் தொடங்குவான், ஆனால் முடிக்க மாட்டான். புது வேலையை போடுவான், சில நாட்களில் சலிப்புடன் விட்டுவிடுவான். அவன் வீட்டில் பார்த்தால் பாதி வண்ணம் பூசப்பட்ட சுவர், பாதி எழுதப்பட்ட புத்தகம், பாதி பழுதான ரேடியோ. எல்லாம் பாதித்தான். ஒரு நாள் அவரது தந்தை தோட்டத்தில் பழம் பறித்துக் கொண்டிருந்தார். விக்னேஷ் அவரிடம் சொன்னான், அப்பா, இந்த மரம் இவ்வளவு நாள் பழம் தரலையே, வெட்டிடலாம் வாங்க. அப்பா மெதுவாக சிரித்தார். மகனே, வெட்டுறது எளிது, ஆனால் வளர்ப்பதுதான் சிரமம். வாழ்க்கையிலும் அதே மாதிரி. எந்த வேலையையும் தொடங்கினால் அதை நன்கு முடிக்கணும். அதுதான் மனிதனின் சிறப்பு. அந்த வார்த்தை விக்னேஷின் மனசில் ஆழமாக பதிந்தது. அவன் அந்த நாளே தீர்மானித்தான், இனிமேல் பாதி இல்ல, முழுமை தான். அதன் பிறகு அவன் செய்த ஒவ்வொரு வேலைக்கும் முழு அக்கறை காட்டினான். படுக்கையிலிருந்து எழுந்ததும், இன்று நான் ஆரம்பிக்கும் எந்த காரியத்தையும் முடிப்பேன் என்று கைகளை பார்த்துச் சொல்லிக் கொள்வான். சில நாட்களில் அவன் தானே மாறிவிட்டான். முன்பு சிரித்த கிராமத்துக்காரரே இப்போது பாராட்டினார்கள். விக்னேஷ், உன் கைகள்ல செய்யும் வேலைகள்ல உயிர் இருக்குப்பா என்றனர். அவன் சிரித்தான். ஆமா அண்ணா, இனிமேல் பாதி சுவர்கள் இல்ல, முழு வீடுதான். ஒரு மாதம் கழித்து அவன் வீட்டின் முன் ஒரு அழகான பலகை தொங்கியது. செய்வன திருந்தச் செய். பாதியில் நிறுத்தினால் பாதி வாழ்க்கையே. அந்த வார்த்தை அவன் வாழ்வியல் அடையாளமாயிற்று. அவன் முகத்தில் நம்பிக்கை, குரலில் உறுதி, மனதில் மகிழ்ச்சி. அவரது தந்தை மெதுவாகச் சொன்னார், மகனே, இப்போதான் உன் வாழ்க்கை உண்மையிலேயே வண்ணம் பூசப்பட்ட மரம் போல அழகாக இருக்கிறது. கதையின் நெறி: ஒரு வேலையைத் தொடங்கினால் அதை முழுமையுடன் முடி.